என் இனிய தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் கனிவான எனது காலை வணக்கம். அருள்மிகு ராஜகணபதியின் பொற்பாதங்களை பணிந்து இன்றைய பதிவிற்குள் பயணிக்கின்றேன். எனது நண்பர் ஒருவர், பார்த்திபன்னு பேர். அவர் வந்து எந்த ஒரு அசைன்மெண்ட் அவர்கிட்ட கொடுத்தாலும் முழு ஈடுபாட்டோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு துடிப்புள்ள இளைஞர். என்னுடைய நெடுநாளைய நண்பர். ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் அடிக்கடி ஏதாவது பேசிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி பேசின இடையில வந்து அவர் ஒரு கதை ஒன்று சொன்னார். என்ன அப்படின்னா, அந்த கதையைத்தான் நான் இன்றைக்கி வந்து பதிவிடுகிறேன். முதல்ல அந்த கதையை தான் உங்களுக்கு இன்றைய பதிவாக நான் கொண்டுட்டு வரேன். அதாவது ஒரு நிர்வாகத்தினுடைய ரெவ்யூ மீட்டிங் நடக்குது. அந்த ரெவ்யூ மீட்டிங்கில் சிஇஓ இருக்கிறாரு, ஆல் டைரக்டர்ஸ் இருக்காங்க, ஆல் ஜெனரல் மேனேஜர்ஸ் இருக்கிறாங்க, மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கவங்களாம் கூட இருக்காங்க. ஒரு ஐம்பது நாற்பது ஐம்பது பேர் இருக்கிறாங்க. அந்த பர்பஸ் ஆஃப் the meeting என்ன அப்படின்னாக்க, அவங்க மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய அந்த ப்ராடக்ட்டுக்கு மார்க்கெட்டில் நல்ல வேல்யூ இருக்குது. Four point five star rating இருக்கிற அளவுக்கு நல்ல ப்ராடக்ட். ஆனாலும் சேல்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ஒரு லெவலில் வந்து ஸ்டாக்னேஷன் ஆகுது, ரொம்ப ஸ்லோ இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது. How to boost the sales, இதுக்காக தான் அந்த ரெவ்யூ மீட்டிங். அதில் அவங்கவுங்க ஒரு சஜஷனை பேசிகிட்டு இருக்கிறாங்க, நிறைய சஜஷன் சொல்கிறாங்க. ஆனால் அது எதுவுமே வந்து அந்த சிஇஓவுக்கு முழு திருப்தியை கொடுக்கல. இன்னும் நல்ல ஒரு கருத்துக்கள் ஏதாவது வந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவருடைய எக்ஸ்பெக்டேஷன், அவருடைய expected level he didn't reach. அப்போ இந்த இடையில் வந்து எல்லாத்துக்கும் டீ காஃபியெல்லாம் ஒரு அட்டெண்டர் வந்து சர்வ் பண்ணிகிட்டு இருக்கான். டீ காஃபி ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கான். அந்த மீட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் வைண்டிங் ஸ்டேஜ்க்கே வந்துருச்சு. But they have not reached a concrete idea. அப்போ வந்து அந்த இளைஞன் வந்து என்ன செய்கிறான், அந்த ஜிஎம் மார்க்கெட்டிங்கிட்ட போய், சார் நான் ஒரு சஜஷன் சொல்லாமா அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த ஜிஎம் அவனை ஒரு ஏளனமாக பார்க்குறார். ஏளனமாக பார்த்துட்டு, இது எந்த லெவல் மீட்டிங் தெரியுமா, எவ்வளோ லேர்னட் பீப்புள் டிஸ்கஷன் பண்ணிகிட்ருக்காங்க, இந்த சப்ஜெக்டை பற்றி உனக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு தெரியாதா உனக்கு தெரிய போகுது, பேசாமல் வாயை விடாத கம்முன்னு போ சொல்லிட்டு அவனை திருப்பி அனுப்பிச்சிட்றாரு. ஆனால் இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த சிஇஓ, அவருடைய பிஆர்ஓ, இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே அந்த இளைஞன் ஏதோ சொல்ல வர்றானே, ஏன் அதை கேட்கலன்னு சொல்லிட்டு அவங்க ஜிஎம் கூப்பிட்டு அவன் என்ன சொன்னான்னு கேட்குறாங்க. இப்போ ஜிஎம் சொல்கிறார், சார் அவன் நம்ம ஆஃபீஸ் அட்டெண்டர், நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுற சப்ஜெக்டில் ஏதோ சஜஷன் சொல்கிறேங்கண்ணா, what he knows, அதனால தான் திருப்பி அனுப்பிச்சிட்டேன். No no no, it is not correct, we are not suppose to ignore, அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த இளைஞனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு அந்த சிஇஓ கேட்குறாரு.
அதாவது அவங்களுடைய ப்ராடக்ட் என்ன அப்படின்னாக்க tooth paste. That company is the tooth tooth paste manufacturing company. அந்த இளைஞன் சொன்னால், ஐயா நம்ம டூத் பேஸ்ட்டுக்கு நல்ல மார்க்கெட்டில் மரியாதை இருக்குது, ஆனால் அந்த டூத் பேஸ்ட்டை அந்த டியூப்பை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா வெளியே வரக்கூடிய பேஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் வருது. காரணம் என்னென்னா அந்த ஓட்டை வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் வாங்குறவங்க வந்து மாதக்கணக்கில் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு டியூப் வாங்கினாங்கன்னா ஒரு மாதத்துக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க. இதே அந்த ஓட்டை பெருசாக இருந்ததுன்னா அவங்க ப்ரெஸ் பண்ணுறப்போ நிறைய நிறைய அவங்க கன்சியூம் பண்ணுவாங்க. அப்போ வந்து அடிக்கடி வாங்குவாங்க. அப்போ நம்மளுக்கும் சேல்ஸ் கொஞ்சம் அதிகமாகும்ல என்று ஒரு சஜஷன் கொடுத்தான். இது வந்து அந்த சிஇஓவை இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. It seems to be a good idea, why don't we implement அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடக்ஷன் மற்ற ஜிஎம்ஸ் அவங்களாம் கூப்பிட்டு இந்த ஐடியாவை இம்மீடியட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள் என்று சொல்கிறார். அந்த இளைஞனுக்கு வந்து ரிவார்டெல்லாம் கொடுத்து அவனை மோட்டிவேட் பண்ணுறாங்க. ஓகே, இந்த கதையை ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நண்பர் பார்த்திபன் வந்து என்கிட்ட சொன்னார். சரி, இந்த கதைக்குள்ளார என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய மாடர்ன் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டில் டோட்டல் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு இருக்கு இல்லையா, அந்த டோட்டல் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பிரெயின் ஸ்டாமிங்கிற கான்செப்ட் தான் இது. அதாவது ஒரு எனி ப்ராஜெக்ட், அதுக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவாங்க. அதில் அனைத்து துறையில் இருக்கவங்களும் இருப்பாங்க, எல்லா லெவலில் இருக்கவங்களும் இருப்பாங்க. ஸோ அனைவருடைய கருத்தும் கேட்கப்படும், எல்லா சொல்லக்கூடிய சஜஷனையும் எடுத்துக்க அதை கம்பைல் பண்ணுவாங்க. அந்த கம்பைல் பண்ணுறதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியது என்ன, அக்செப்டபுளாக இருக்கிறது என்ன, எதெல்லாம் ப வயபிள், அதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுங்கிறது மேனேஜ்மெண்ட்டோட டிசிஷன். ஸோ இந்த பிரெயின் ஸ்டாமிங்கிறதுனுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, எவ்வளவு சிறிய கருத்தாக இருந்தாலும் யார் அதை சொல்லியிருந்தாலும் அதனுடைய ஒர்த்தினஸ் தான் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? சரி, இந்த பிரெயின் ஸ்டாமிங் கான்செப்டை பற்றி நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பார்க்கலாமா? இது இந்த டிக்யூஎம் டோட்டல் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரீசன்ட் கான்செப்ட். ஆனால் பதிமூன்றாம் நூற்றாண்டிலே வந்த அறநெறிச்சாரம் சொல்லுகிறது என்ன? அந்த பாடலை பார்க்கலாமா? பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டா, அலர்கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும், சில கற்றார் கண்ணும் உளவாம், பல கற்றார்க்கு அச்சாணி என்னதோர் சொல். இந்த அச்சாணின்னா என்ன தெரியுங்களா? இந்த மாட்டு வண்டி வண்டி பெருசாக இருக்கும், சக்கரம் பெருசாக இருக்கும். ஆனால் அந்த சக்கரம் அந்த ஆக்சிலிருந்து கலண்டு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சிறிய இரும்பு ராடு வந்து சொருகியிருப்பாங்க. அதாவது அந்த வண்டியினுடைய இயக்கத்தினுடைய சேஃப்டியே அந்த அச்சாணியில் தான் இருக்குது. அது எவ்வளோ முக்கியத்துவம் வந்தது பார்த்தீங்களா? இப்போ பார்ப்போம். பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம். ரொம்ப படிச்சிட்டோன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப படித்தவங்க அப்படிங்கிறது கர்வம் இருக்கக்கூடாது. அலர் கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும். சுட்டெரிக்கும் வெயில், சூரியன் நம்ம எதாவது பண்ண முடியுமா? முடியாது. ஆனால் அந்த சூரிய கிரணங்களுடைய தாக்கத்தை ஒரு குடையை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ பர்பஸ் சர்வ் ஆகிடும். அலர் கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும் சில கற்றார் கண்ணும் உளவாம் பல கற்றார்க்கு. நிறைய படித்தவங்களுக்கு கொஞ்சம் படித்தவங்ககிட்ட இருந்து கூட கிடைக்கும். என்ன கிடைக்கும்? இருக்கும். என்ன இருக்கும்? அச்சாணி என்னது ஒரு சொல், ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை, பயனுள்ள ஒரு கருத்து கிடைக்கும். பல கற்றோம் யாமென்று தற்புகழ வேண்டா அலர்கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும் சில கற்றார் கண்ணும் உளவாம் பல கற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல் என்ற இந்த அறநெறிச்சாரத்தின் பாடலை சொல்லி இன்றைய பதிவினை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.